ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். எப்படிப்பட்ட வாழ்க்கை? கண்ணியமான வாழ்க்கை, மரியாதையான வாழ்க்கை. மற்றவர்கள் வந்து பரிதாபப்பட வேண்டாம், மற்றவர்கள் வந்து இறக்கப்பட வேண்டாம். நாம் நம்முடைய உரிமைகளை நிலைநாட்டுவதன் மூலம் ஒரு மரியாதையான கண்ணியமான வாழ்க்கையை வாழ்வதற்கு அந்தந்த நாட்டு அரசாங்கங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபை சொல்லியிருக்கிறது. நமக்கு எங்க வரைக்கும் குரல் இருக்குது? உலகத்தின் சபை வரைக்கும் நமக்கு உரிமை இருக்கு. ஆகவே இதெல்லாம் நாம் புரிந்து கொண்டு நம்முடைய சங்கத்தை கட்ட வேண்டும். நீங்க வந்து ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு வீதியிலும் சின்ன சின்ன சங்கமாக கட்டலாம். அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த சின்ன பஞ்சாயத்து இருக்க ஒரு மைனர் பஞ்சாயத்துங்கிறோம்ல, 100 நாள் வேலை கொடுக்குற பஞ்சாயத்து, இந்த பஞ்சாயத்துகளில் மாற்றுத்திறனாளிகளை இனிமேல் வரக்கூடிய தேர்தலில் நிற்காம ஒரு நியமன உறுப்பினராக தேர்தலில் நிற்க வேண்டியதில்லை. ஆனால் அந்த பஞ்சாயத்து வந்து ஒருத்தர் நியமனம் பண்ணிக்கும். இப்போ அதை பார்த்ததுமே ஆஹா பெரிய கோரிக்கை, நம்மளாம் இனிமேல் பஞ்சாயத்து போய் உட்காரோம், யாரோ ஒருத்தர் அந்த ஊரில் உட்கார போகிறோம்னு சொல்கிறாங்க. தோழர்களே, 2019ஆம் ஆண்டு நம்ம சங்கம் வச்ச கோரிக்கை இது. ஆமாம், எப்படி கோரிக்கை வச்சோம்னா, நியமன உறுப்பினர்.